தருமபுரி மாவட்டத்திலேருந்து 2004 பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு மாவட்டம் தான் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி நம்ம தமிழ்நாட்டில் மாம்பழ உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிற ஒரு மாவட்டம்னு சொல்லலாம். இந்த மாவட்டத்தில் சுமார் ஒரு வருடத்திற்கு 3 லட்சம் டன் மாம்பழங்கள் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அசோக் லைலாண்ட், டிவிஎஸ் போன்ற நிறைய தொழிற்சாலைகள் அமைந்திருக்கு. இயற்கை வளம் சூழ்ந்த இந்த மாவட்டம் விவசாயத்தில் ஒரு முக்கிய பங்கையே வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரானைட் கற்கள் இங்கே அதிகமாக உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க சுற்றுலாத்தலங்களை பற்றி பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்க KRP dam இந்த மாவட்டத்தோட மிக முக்கியமான சுற்றுலாத்தலம்னு சொல்கிறாங்க. காமராசர் காலத்தில் 1958 கட்டப்பட்ட இந்த டேம் சுமார் 60 ஏக்கர் பரப்பளவில் தென்பெண்ணை ஆற்றோட நீரை சேமித்து வைக்கிற ஒரு டேமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ண ஒரு அழகான சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். இங்கே மான்கள் பண்ணை, செயற்கையாக அமையப்பட்ட ஒரு நீர் ஊற்றுகள் போன்ற நிறைய இடங்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்க தளி லேக் பார்க். அழகான மலைக்குன்றுகள், ஏரிகள் போன்ற அழகான சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸோடு போய் ரிலாக்ஸ் பண்ண, அதுவும் இல்லாமல் என்ஜாய் பண்ண ஒரு அழகான சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். கிருஷ்ணகிரி போனீங்கன்னா இந்த தளி லேக் பார்க்கை கன்ஃபார்ம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக கிருஷ்ணகிரி மலைக்கோட்டை, ராணி கோட்டை எனவும் அழைக்கப்படுற இந்த கோட்டை இந்த மாவட்டத்தோட முக்கியமான சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். பழங்காலத்து கட்டிடக்கலையை பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இந்த கிருஷ்ணகிரி மலைக்கோட்டையை கன்ஃபார்ம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக கிருஷ்ணகிரியிலேருந்து சுமார் 52 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்க கொலவராப்பள்ளி டேம். சுமார் 1925 கட்டப்பட்ட இந்த டேம் ஒரு அழகான சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். அடுத்ததாக கிருஷ்ணகிரியிலேருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்க அவதானப்பட்டி படகு இல்லம். உங்களுக்கு போட்டிங் போய் என்ஜாய் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நீங்கள் இங்கே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்க்கும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததாக கிருஷ்ணகிரியிலே அமைஞ்சிருக்க அரசு அருங்காட்சியகம். புகழ்பெற்ற இந்த அருங்காட்சியகத்தில் பழங்காலத்து பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் பதப்படுத்தப்பட்ட விலங்குகள், பறவைகள் போன்ற நிறைய சிலைகள் போன்ற நிறைய இங்கே காணப்படுது. போனீங்கன்னா கன்ஃபார்ம் இங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அமைஞ்சிருக்க ராயக்கோட்டை. இது பழங்காலத்து கோட்டைன்னு சொல்கிறாங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஒரு சுற்றுலாத்தலமாகவும் விளங்குது.
அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே தொரைப்பள்ளின்ற இடத்துல ராஜாஜி நினைவகம் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி போனீங்கன்னா இந்த ராஜாஜி நினைவிடத்தை கன்ஃபார்ம் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐயூர்ன்ற இடத்துல இயற்கை பூங்கா அமைஞ்சிருக்கு. இந்த மாவட்டத்தோட முக்கியமான சுற்றுலாத்தலமாகவும் அமையுது. இங்கே யானைகள், மான்கள் போன்ற விலங்குகளும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா இங்கே செமையாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க சுற்றுலாத்தலங்களை பற்றி பார்த்தோம். இப்போ அங்கே இருக்க முக்கியமான கோவில்களை பற்றி பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்க பசுவ பத்மாவதி ஜெயம் கோவில். இது இந்த மாவட்டத்தோட முக்கியமான கோவில்னு சொல்கிறாங்க. இங்கே கொடியேற்ற திருவிழா ரொம்ப சிறப்பாகவே நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கொடியேற்ற திருவிழாவை பார்க்க பல மாவட்டங்கள்லேருந்து பக்தர்கள் வந்து பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த மாவட்டத்தோட புகழ்பெற்ற காட்டு வீர ஆஞ்சநேயர் கோவில். சுமார் 2500 வருடம் பழமையான இந்த கோவில் இந்த மாவட்டத்தோட முக்கியமான ஒரு கோவில்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணகிரி போனீங்கன்னா இந்த காட்டு வீர ஆஞ்சநேயர் கோவிலை கன்ஃபார்ம் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அமைஞ்சிருக்க சந்திரசூடேஸ்வரர் கோவில். இந்த மாவட்டத்தோட ஒரு புகழ்பெற்ற கோவில்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணகிரி போனீங்கன்னா இந்த கோவிலையும் கன்ஃபார்ம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்க தட்சணா திருப்பதி கோவில். இந்த மாவட்டத்தோட புகழ்பெற்ற கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று.